ஐயா இல்ல பாப்பா, உனக்கு ஏதாவது நோய் இருக்கு பாப்பா. அது வந்து சீன் பயிற்சி. சீனுக்கு அப்படிதான் பெருச்சாலி மாதிரியே இருக்கும்.
போடும்போது
நான் என்னைக்கு கட்டக்கடி எடுத்து இருக்க போறேன்னா இப்படி கயிட்டுனா அது அப்படியே கயந்து வந்துருது.
என்ன ஒண்ணு தெரியல.
லைட் அடி வயலால என் வீட்டுக்கு போறேன். ஏ விடுங்கடி.
ரொம்ப சாதனை தான். கொதிக்குதான் பாரு. ஒரு வேளை சோற்றுக்காக எங்க எங்க போறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்ன வேலை நடந்துகிட்டு இருக்குன்னா, நம்ம வயல்ல அண்டை வெட்டினாங்களா ஒரு இருபத்தஞ்சு முப்பது நண்டு போல இருக்கும். அது என்னமோ நண்டு குழம்பு அப்படின்னாலே நண்டு குழம்போ வறுவலோ எது செஞ்சாலுமே நாங்க ராக்குத்து தான் அடிக்கிறோம். எப்போதுமே அதுதான் பழக்கம். பகல் நேரத்துல கிடைக்க மாட்டேது, ஒரு சாயந்தர நேரம் அப்படிதான் கிடைக்குது. இதை வச்சு இன்னைக்கு ஒரு சூப்பரான நண்டு குழம்பு தான் பார்க்க போறோம். இது நாட்டு நண்டு தான். இந்த பாருங்க, நாட்டு நண்டு கொஞ்சமா இருந்தா நம்ம வந்து நண்டு சூப்பு செய்யலாம். இது கொஞ்சம் குழம்பு வைக்கிற அளவுக்கு இருக்கிறதுனால நாங்க இதை போட்டு நறுமணமான நாட்டு நண்டு குழம்பு தான் வைக்க போறோம். நான் ஏன் உட்காந்துருக்கேன்னா, நம்ம வந்து நண்டு அதுலவே உயிர் உள்ளதா இருந்தா நான் அதை தொடவே மாட்டேன். எதா இருந்தாலும் கொஞ்சம் கத்துக்கிட்டா கொஞ்சம் நல்லதுதானே. யார் எங்கேயாவது வெளில போயிருந்தாருன்னா நானே ஆஞ்சுக்கலாம். அதனால இன்னைக்கு வந்து ஒரு நண்டை உடைச்சு பாக்குறேன், அது எப்படி வருது. நீ உடைப்பியா? ஆஹ் இல்ல உடைச்சு இல்ல நீ ஒண்ணு உட, நான் ஒண்ணு உடைக்கிறேன். அது எப்படி உடைப்போன்னு.
அண்ணன் சொல்லி கொடுக்கட்டும், நம்ம செய்யும்.
சரி, நாங்க வந்து நண்டு எல்லாம் உடைச்சது கிடையாது. இன்னைக்கு வந்து அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒரு நண்டா ஃபர்ஸ்ட் போடுறோம். அது எங்களை போடாம இருந்தா சரி. இது வந்து ஃபர்ஸ்ட் இது இது வந்து
புடிச்சுக்குமே.
இந்த கையில புடிங்க ஃபர்ஸ்ட்.
இது இது வந்து பெருசா இருக்குல்ல, பெரிய ஓடோட இருக்குல்ல, அத வந்து கடு கட கடப்பா நண்டு.
அதுக்கப்புறம் நீங்க உடைக்கிறத பத்தி நான்
அதை வந்து கடப்பா நண்டுன்னு சொல்லுவோம். அதனால அதுகிட்ட எல்லாம் நம்ம போக கூடாது. அது எடுத்த உடனே கையை கவிடும். இது சின்னதா இருக்குல்ல, அந்த மாதிரி நண்டை பிடிச்சி ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுவோம். அது செத்த நண்டெல்லாம் பிடிக்க கூடாது. செத்து செத்த நண்டை அதுதான் ஓடு மேல மேல மிதங்குது, அதை போய் குச்சி வச்சு கவுது. சரி, ஃபர்ஸ்ட் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய நண்டா பிடிச்சிக்கிறேன். இல்ல மது வந்து புடினா நான் அது பயந்துகிட்டு ஓடிட்டு வெங்காயம் தக்காளி அரியுதுன்னு அங்க பாருங்க, வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டு உட்காந்துருக்கு. ஒன்னே ஒண்ணு நான் நான் வந்து ஒன்னே ஒண்ணு உடைக்கிறேன்.
இல்லடா இல்லடா, நான் விஷ முயற்சி எல்லாம் எடுக்கல.
ஆஹ் என்னது? இந்த ஒன்னே நான் ஒன்னே ஒண்ணு உடைக்கிறேன் விஷ.
முயற்சியெல்லாம் நான் பண்ணல. நான் உங்களுக்கு
அப்ப ஏன் உனக்கு என்ன எண்ணம்னா, அவ கையில வந்து கொட்டு வாங்கிட்டு உட்காரட்டும், நம்ம போய் இது பா இது பண்ணிட்டோம்ட்டு நினைச்சுக்கிட்டு இருக்க.
அந்த நண்டு குழம்பு திங்க வந்து எரியும்ல கொத்து வாங்கிட்டேன்னா.
இரு, ஃபர்ஸ்ட் வந்து ஒன்னே ஒண்ணு உடைச்சு காட்டுறேன். வந்து எனக்கு பயமாதான் இருக்கு கொஞ்சம். நானும் வந்து வெங்காயம் உரிக்கலாமோ?
அண்ணன்ட்டு கோத்து விட்டுரு வாங்கன்னுட்டேன்.
இருங்க, ஃபர்ஸ்ட் வந்து இல்ல என்ன இது, நான் வந்து சத்தியமா என் வாழ்நாள்லயே வந்து நண்டுலாம் உடைச்சதே கிடையாது.
நான் பாக்கணும் கண்ணால இப்ப சாப்பிட்டு கொத்து
இன்னைக்குதான் வந்து உயிர் நண்டை வந்து கையால புடிச்சிருக்கேன். இதுவே என்னோட சரித்திரத்துல இடம் பெறும். உண்மை இல்ல இல்ல அட அரைஞ்சிருவேன்.
கொட்டணும்.
இல்ல, இது என் சரித்திரத்துல இடம் பெற்று கல்வெட்டுக்கு பக்கத்துல நானே உக்காந்துப்பேன். இங்க பாருங்க, இது வந்து இந்த கையில வந்து வாட்டம் வரல அப்படின்னா நம்ம வந்து இந்த கையில மாத்தி வச்சுக்கணும். மாத்தி இப்படி அம்மாடி.
நண்டு குழம்பு திங்கும் போது எரியும், எனக்கு என்ன
இல்ல இல்ல இல்ல, நம்ம வந்து ஒரு நண்டு நான் ஆஞ்சு காட்டிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க தயவு செஞ்சு நீங்க வந்துருங்க. என்னால முடியாது அப்படின்னு நானே நினைச்சிடக்கூடாது. முடியும் முடியும் முடியும். கடிச்சாலும் பரவாயில்ல, நண்டு குழம்பு சோறு திங்கிலினாலும் பரவாயில்ல. எல்லாம் க- கடக்குங்களே, சோறு தண்ணி இல்லாம தானே கடக்கு தண்ணிக்குள்ளேயே. அதுகளுக்கு டயர்டாவே ஆவாதாங்க.
அது எவ்வளவு காய்ச்சலை பார்த்தது.
உம் சரி, இந்த கையில வாட்டம் வரல, இருந்தாலும் வந்து இந்த கையாலேயே நான் உடைக்கிறேன். இப்படி வந்து இப்படி கவ்விக்கிட்டு இப்படி புடிச்சுக்கணும். அது நம்ம கவ்வாம பாத்துக்கணும். இப்படி உடைச்சிட்டு
இன்னும் தைரியமா நாளைக்கு மெதுவா உரிக்கலாமே. ஏன் பட உங்க மூஞ்சில படபடப்பு தெரியுது, எனக்கு தெரியுது.
இல்ல இல்ல ரெடி பொசிஷன்ல எப்படி இருக்கு பாருங்க. அந்த ரெண்டு இப்படி இருக்கா, இதுக்கு இடையில வந்து கையை விட்டோம்னா கத்திரிக்கோல் மாதிரி அப்படி நறுக்கிரும். அதனால வந்து அது மட்டும் இன்னொன்னு வந்து ஒரு வார்னிங் கொடுத்துக்கிறேன். இலக்கியா வந்து உடைக்கிறாங்க நண்டை, நம்மளும் உடைச்சு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா சத்தியமா அந்த பொறுப்பு திறப்புக்கு நான் வந்து காரணம் இல்ல, மன்னிச்சிருங்க.
ஏன் இப்படிதான் உசுப்பேத்துவாங்க.
வேணாம்.
நான் ஒதுங்கி முடியாந்துட்டேன் பாருங்க.
அது அதான் அந்த மாதிரி ஒதுக்கிக்கோங்க. நம்மளால முடியும் அப்படின்னு விஷ பரீட்சை எல்லாம் இறங்கிடக்கூடாது. இப்ப வந்து இந்த ரெண்டு கொடுக்கையும் இப்படி புடிச்சுக்கிட்டு ஏ இப்படி புடிச்சுக்கிட்டு வாட்டம் வரலினாலும் டைட்டா புடிச்சுக்கணும். உயிர் பத்திரம் நம்மளுக்கு. அப்படியே வந்து இந்த அது அப்படி சாப்பிட முடியாது.
இது வச்சா உயிர் போயிடா.
இந்த ஓடு வந்து வேஸ்ட், அதை அப்படியே போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த இது இருக்கு பாருங்க, இந்த இதுல இருக்கிறதெல்லாம் எடுத்துட வேண்டியதுதான். நம்ம கடல் நண்டு கிளீன் பண்ற மாதிரிதான். என்ன அது செத்து கிடக்கும், இது உயிரோட இருக்கு, அவ்வளவுதான்.
அண்ணன் கடல் நண்டு உயிரோட வாங்கிட்டு வந்துட்டாங்க. அண்ணி செய்யணும், நான் பாக்கணும்.
அது கிட்டே வராது. இது உயிரோட செட்டுனா நான் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
அந்த கயிறுலாம் கட்டி இருப்பாங்கல்ல, அது வாங்கிட்டு வந்து கொடு உயிரோட.
ஆஹா, என்ன நண்டு தெரியுமா? கட்டு நண்டை சொல்லுது. கட்டு நண்டுனா கயிறு கட்டி நீங்க ஷார்ட்ஸ் எல்லாம் கூட பாத்திருப்பீங்க, மலை மாடு மாதிரி இருக்கும் அந்த நண்டான். அவ்வளவுதான். இதை வந்து
ஏன்டா இதுகிட்ட மட்டும் வச்சுக்கிற, அதுகிட்ட ஏன் வச்சுக்க மாட்டேன்?
ம்ஹும். இது இது வந்து இதை கிளீன் பண்ணிட்டு இதுக்கு பின்னாடி ஒரு தோல் தோல் இருக்கும் பாருங்க, அதையும் எடுத்துட்டா நம்ம சூப்பரான நண்டு அழகா உடச்சிட்டோம் பாருங்க. அவ்வளவுதான். என்னாலையும் நண்டு உடைக்க முடியும். நீங்க நண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா, அதை கொன்னு கொடுத்தீங்கன்னா நான் சமைப்பேன் சூப்பரா. அவ்வளவுதான். சிறப்பா நண்டை உடைச்சாச்சு. இதுக்கப்புறம் இதை நான் உடைக்க ஆரம்பிச்சேன்னா விடிய காலை நாலு அஞ்சு மணி ஆகும். இப்போதைக்கு குழம்பு வச்சு சோறு திங்க மாட்டோம். அதனால இதோட என் புருஷர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் விலகி கொள்கிறேன். நீங்க வாங்க. நீங்க எப்படிங்க கத்துக்கிட்டீங்க இதெல்லாம்?
தெரியல. பையன் இப்போ சமைக்க பார்க்கலாம்.
அண்ணாமலை யூனிவர்சிட்டியில கோச்சிங்.
உண்மையா எடுத்தாலும் எடுத்திருப்பீங்க. ஐயா இல்ல பாப்பா, உனக்கு ஏதாவது நோய் இருக்கு பாப்பா.
இப்ப கிளப்பி விடுங்க.
இல்ல கால்ல மருதணி போட்டிருக்கு, அப்படியே கருப்பா கரை கரேர்னு ஆயிட்டு. வயசானவங்களுக்கு தான் அப்படி இருக்கும். உனக்கு என்ன?
போட்டதுக்கு மேலே போட்ட நீ.
நாளைக்கு போய் செக் பண்ணிட்டு வருவா. உண்மையாதான்.
சரி, உங்க கை அங்க இருப்பா இருக்கு.
ஏங்க என்ன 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 கருப்பா இருக்கு?
நோய் வந்துட்டா?
ஆ.
அது அது கையு வேற காலு வேற.
இதே கருப்பு தான், இதே கருப்பு தான்.
காலு அவளுக்கு அது கருப்பாகுமா எங்க பாருங்க, அது என்ன கலர்ல ரொம்ப கருவண்டு மாதிரி கிடக்கு காலு. இந்த பாதத்துல போட்டிருக்கு.
கை வேற காலு வேறவா கேட்டுக்குங்க.
ஷோ கா கையால வேலை எல்லாம் செய்யறோம், அது கறிப்படியும் கறி என் கையில.
ஆ.
உங்க கால்ல எல்லாம் என்ன?
அடுப்பு கிளீனா இருக்குடா எப்படா?
அடுப்பு.
ஆஹ் இன்னைக்குதான் அலசி விட்டு கோலம் விட்டுருக்கேன்.
நான் விட்ட கோலாது.
நீ அதான் கிடையாது கிடையாது. வீட்டுல எல்லாம் வேலைங்கிறதே இருக்காது போல இருக்கு. எந்நேரமும் ஓடியாந்துடுறது. அண்ணிய பார்க்க போறேன் அண்ணிய பார்க்க போறேன்னு வந்து கேட்டா வந்து சும்மா வந்த நீ அப்படிங்கிறது. கதையை கேட்டுக்கோங்க நல்லா.
நீல பாசம்.
பார்க்காம இருக்க முடியல. பாசம் பாசம் இல்ல அவ்வளவு வேஷம் ஐயே. வீட்டுல வந்து வேலை கிடையாது. அந்த இங்க வந்து தெருநாயம் வைக்கிறதுக்கும் வேலை கிடையாது. அதனால நான் ஒரு இளிச்ச வாய் உட்காந்துருக்கேன்னா வந்து உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு நாயம் வச்சுக்கிட்டு எப்படியோ உட்காந்துடுறது. அதான் கதை. அப்ப வீடியோல
ஐயோ, நான் வரலன்னா உங்களுக்கு போர் அடிக்குமா அடிக்காதா? அது சொல்லுங்க.
அது அது உண்மைதான். போர்ல தான் நாங்க குளிப்போம். நல்லா போர் அடிக்கும், நாங்க வந்து குளிச்சுக்கிட்டு உட்காந்துருப்போம்.
என்ன போரு வைக்க போறா?
ஆஹ் அது பேர் வைக்க போறோம். நைட் நேரத்துலதான் உண்மையா காலையில இருந்து வந்து வானம் அப்படியே இறுக்கமா இருக்கு.
இதுதான் இருக்கிற ஒரு உருப்படியான நண்டு.
அங்க பாருங்க, அதான் கடப்பா கடப்பா நண்டு. அங்க பாருங்க, எம்மாடி இதான ருசியும் அதிகமா இருக்கும்.
அப்புறம் எனக்கு தான் அந்த நண்டு.
ஆஹ் ஏன் செத்துட்டா?
சுத்திட்டா எப்படி போய்
இல்ல இல்ல வேணாம் சாமி.
ஓடிடுமா அம்மா?
போதும் வெங்காயம். இந்த ரெண்டு.
ஏய் எப்படி வருது பாருங்க, எப்படி வருது.
அண்ணி புளியோட கரைச்சிப்போமா?
ஆஹ் தக்காளி புளியோட கரைச்சிப்போம்.
அதெல்லாம் இது பெரிய கால்லாம் பின்னாடி வராதாப்பா?
இங்க வராத,
பின்னாடி கடிக்க வராதா?
அடிக்க வரான்.
அதுவும் அது மட்டும் இல்லாம கிராமத்து பக்கம்லாம் இப்படி நைட் நேரத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு வந்து ஒண்ணு ரெண்டு நண்டு வரும். அப்படி தேடிக்கிட்டே பொறுமையா நண்டு வரும்.
ஆமா ஆமா, அன்னைக்கு கூட வந்து
ஆஹ் அந்த மாதிரி வந்தா வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ராசியான நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கு
அது ஒரு
படி ஓ-
ஆக்கி தின்னுறீங்க நீங்க.
அந்த ஒரு நண்டை நீங்களே இப்படி கிளப்பி விட்டுட்டு போங்க.
இல்ல
அந்த ஒரு நண்டை பிடிச்சு நம்ம ஆக்கிட்டுங்கிறோம். இல்ல அது அந்த மாதிரி வரும்.
இல்லப்பா, அது ஓரமா போயிட்டு அது
வந்தா நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆஹ் அவ்வளவு சீக்கிரம் வராது நம்ம வீட்டுக்கு நண்டுலாம். அந்த மாதிரி வருதுல்ல, இப்ப புதுசா ஒரு நண்டு நம்ம வீட்டுக்கு வீட்டை தேடி கரெக்டா வாசலுக்கு தான் வரும். அந்த மாதிரி வந்தா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க ஊர் சைடுல இந்த மாதிரி பழக்கம் இருக்கா சொல்லுவாங்களா என்னன்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து வயசானவங்க பேசுற மாதிரி இதெல்லாம் சொல்றேன்னா சொல்லுவீங்க. அது உண்மைதான் சொல்லுவாங்களாங்க அந்த மாதிரி.
படி ஓரமா வந்துதுமா.
ஆஹ் ஆஹ் அதான் நண்டு வந்தா நல்லது, நண்டு ஆகாளி வந்தாலாம் நல்லது கிடையாது.
படி இருக்குல்ல, அது ஓரமா வந்தது. நான் அப்பா கிட்ட புடிச்சு சாப்பிடலாம்.
போட்டு ஒரே போடா போட்டு கொன்னுடுறோம்.
அம்மா, நான் அப்பா கிட்ட புடிச்சு சாப்பிடலாமான்னு கேட்டேம்மா.
ஆஹ்
அப்பா அப்படியே விட்டுருன்ட்டாங்க.
குடும்பமா இது? புடிச்சு சாப்பிடலாமான்னு கேட்டுச்சான்.
இன்னும் ஒரு நாலு நண்டு கூட்டமா வந்ததுன்னா அப்பா செஞ்சிருக்கோம்.
நானே செஞ்சிருப்பேன்.
அப்படியே பரட்டி
இல்ல நானே செஞ்சிருப்பேன்.
இல்ல, அப்படியே அப்பா அடுப்ப பக்கத்துலயே
ஆஹ் சரிடா. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இலக்கியா கொலுசு எங்க, கால்ல உள்ள கொலுசு எங்க அப்படின்னு கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் வந்து மெல்லிசான ஒரு கொலுசு போட்டிருந்தேன். அது என்னன்னா வந்து அறந்துருச்சு. அது வந்து கொஞ்சம் அப்படியே முறுக்குனா மாதிரி இருந்தது. ஏங்க இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னா ரெண்டா கையில கொடுத்துட்டாங்க. அதனால அதை வச்சுட்டேன். இது வந்து பழைய கொலுசு தான். இது என்ன ஒண்ணுன்னா இப்படி கயிற்றுனா அது அப்படியே கயந்து வந்துருது. அதனால வந்து எங்கேயாவது வெளில போனா முக்கியமான ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் போனா இதை போட்டுட்டு போறோம். அது எந்த நேரம் கால்ல இருந்து கயந்து உழுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆஹ் சும்மா போட்டுக்கிறேன். அன்னைக்கு வயலுக்கு போகும்போது போடல, ஏன்னா வரப்பு வயல்ல கால் மாட்டி அது வேற கொலுசு மாட்டிங்கன்னா வெள்ளி விற்கிற ரேட்டு பவுனை தாண்டிடும் போல இருக்கு வெள்ளி ரேட்டு. அதனால இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் முடிஞ்சிச்சா? கட்டுங்க. எவ்வளவு நண்டு இருக்கு?
கொஞ்சமா தான் இருக்கு.
சும்மா வாசனைக்கு தான் இருக்கு.
வாசனை இங்க பாருங்க, இவ்வளவுதான் நண்டு.
ஒரு மெம்பர்ஸ்க்கு ஒண்ணு.
இதோ பாருங்க, இவ்வளவுதான் இருக்கு. இந்த நண்டை வந்து பெரிய ஆளுங்கெல்லாம் சாப்பிட முடியாது. நாங்கெல்லாம் வந்து அப்படியே மோப்பம் முடிச்சுப்போம். ஆஹ் புள்ள குட்டிங்களுக்கே கரெக்டா இருக்கும். குழம்பு தான், குழம்பு நல்லா வாசனையா இருக்கும், நல்லா இருக்கும்.
வா,
இந்த கருவாட்டு குழம்புலாம் எப்படி வாசனையோட சாப்பிடுறோம், அதே போல இந்த நண்டு நாட்டு நண்டு குழம்பு நல்லா வாசனையா இருக்கும். சரி ஓகே. இதெல்லாம் இந்த பூ பூண்டு வெங்காயம் உரிச்சாங்க. பூண்டையும் நான் கொஞ்சம் உரிச்சிட்டு, உரிக்கணும்னே அவசியம் இல்லை, தோலோடயே போடலாம்.
அடுப்ப பத்த
ஆனா நம்ம உரிச்சு போடுவோம். உனக்கு நண்டு குழம்பு வைக்க தெரியுமாப்பா?
தெரியாது. நீ
இது உண்மையா கேக்குறேன்,
சீரியஸா சொல்ற, தெரியாது.
என்ன சொல்ற?
இப்ப பாத்துப்பேன்.
உண்மையா தெரியாதா?
சீரியஸா தெரியாது. என்ன போட்டு தாளிப்பாங்கன்னே
என்னது?
இங்க இருங்க அம்மா.
தெரியாது.
ஆ ஆ என்ன அது காட்டு?
எங்க இதை வரைஞ்சுதான் பாரு.
ஏன்டா இந்த மாதிரி எழுதுற?
அப்படி இப்படிதான் வருது எனக்கு.
அடிப்பேன். ஏ வந்து நம்ம நார்மலா தானே பாப்பா போடுவோம். அவன் புக்குல எல்லாம் அந்த இப்படி இருக்கும் பாரு, ஏ ஸ்மால்.
ஏன் ஏன் எப்படி போடுற?
அது அது வந்து சீன் பயிற்சி, சீனுக்கு அப்படிதான் எழுதுவாங்க.
அப்படிதான் வருது.
இங்க பாருங்க, ஹியூமன் டைஜஸ்டிவ் சிஸ்டம் வரைஞ்சிருக்காரு புள்ள.
ஆ?
இதோ பாருங்க, இதெல்லாம் வந்து கேப்ஸ்ல எழுதணும் தம்பி. இதோ எழுதிருக்கிறதுலாம் ஒரு ஒரு லெட்டரும் கலர் கலரா எழுதிருக்க. அப்புறம் வந்து இங்க பாருங்க, அவன் நார்மலா எழுதினா ஹேண்ட் ரைட்டிங் நல்லா தான் இருக்கும். எப்படி எழுதிருக்கான் பாருங்களேன். அந்த ஏ எல்லாம் எப்படி போட்டிருக்கான் பாருங்க. இந்த புக்ல இருக்கும்ல அதே மாதிரி போட்டிருக்கான் ஏலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி யாராவது எழுதுவாங்க, மேம் திட்டுவாங்க பாரு. ஃபர்ஸ்ட் வந்து தம்பி மார்ஜின் போட்டு எதா
மார்ஜின் போட்டு வரைய முடியாதும்மா இது.
அதுக்கு ஏத்த மாதிரிதான் வரையணும். நீனு குட்டியா மார்ஜின் போட்டுக்கணும். இந்த மாதிரி கலர் கலராலாம் வரைய எழுதக்கூடாது, நீட்டா எழுதணும்.
உடம்பு
போ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்னங்க நீங்க என்னமோ சொன்னீங்களே, என்னங்க?
ஓவர் பண்ணல இன்னும்.
ஆ போ போ போ, அண்ணன்ட்ட கேளு, அவன் சொல்லி தருவான் போ.
ஆயிட்டான் ஓடிடு.
அடிச்சிருவானா? நீ அவனை அடிக்காம இருந்தா போதும்டா சாமி, போங்க.
இதெல்லாம் நடிப்பு சார்.
ஆஹ் அதாவது நம்ம குடும்பம் எப்படின்னா, ஏதாவது மாசத்துக்கோ இல்ல வருஷத்துக்கோ ஏதாவது ஒரு சீசன் வந்ததுன்னா அதை வந்து அந்த மாசம் சாப்பிட்டே ஆகணும். இல்லைன்னா வந்து ஐயோ அந்த மாசத்துல அந்த வருஷத்துலயே மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு ஒரு ஃபீலா இருக்கும். அதனாலதான் நாங்க எதுவும் தப்பாலாம் நினைச்சுக்காதீங்க. எந்த நேரம் பார்த்தாலும் நான்வெஜ் குடும்பம்னு கிடைக்கிற நேரத்துல ரெண்டோ நாளோ இல்ல உண்மைதான்.
அதானே உண்மை.
அதாவது எதா இருந்தாலுமே கிடைக்கிற நேரத்துல ரெண்டோ நாளோ எது கிடைச்சாலுமே சட்டுப்புட்டுன்னு சட்டி வச்சிடுறது. அதனாலதான். சரி ஓகே. இந்த அம்மாவுக்கு வந்து நண்டு குழம்புங்கிறது வைக்க தெரியாதா? அதாவது நாட்டு நண்டு. நான் நாட்டு நண்டு மட்டுமா இல்ல கடல் நண்டுமா?
அதுக்காக உட்காந்துருக்கு இப்ப.
நண்டே எனக்கு செய்ய தெரியாது.
நல்ல பொம்பளை, நல்ல எங்க அண்ணன் பாவம்.
மாசத்துக்கு மாசம் சொல்றாங்க.
எப்படிதான்
அவங்க எல்லாத்துலயும் வெறும் குழம்பு ஊத்திட்டா நான் என்னத்த கத்துக்கிறது?
நீ வச்சு குடுக்கலன்னு சொல்லி வெறும் குழம்பு வச்சுக்கிறாங்களோ இவங்க வச்சு கம்முன்னு கடங்க. எடுங்க எடுங்க, எடுத்து இது மேல வை.
வேற நீ
வேற உதாச்சு. இதை வந்து நீ என்ன பண்ற, ஃபர்ஸ்ட் இதை கழுவிட்டு வா. இதெல்லாம் எடுத்து மேல வச்சுட்டு நீ தோல் ஒட்டிக்கிச்சு.
கழுவிட்டு தான் எடுத்துட்டு வந்தேன். கையை ஏன் அரிக்குது? ஒரு நண்டு குழம்பு திங்கவா?
இல்ல இல்ல, இது பணம் வருமா? உண்மையா? உள்ளங்கைய அரிச்சா பணம் வருமா?
உள்ளங்கையில விரல்லாம் இருக்குது.
அப்ப சொரியா இருக்கும்.
ஐயோ.
அம்மா, எனக்கு அடிக்கடி இங்க உள்ள ஆல்ரெடி காலை வச்சு சொல்லிருக்கு.
உண்மைதான். இங்க இங்க அரிச்சதுன்னா வந்து பணம் வருதுன்னு அர்த்தம்.
அம்மா இங்க இருங்க.
இங்கெல்லாம் அரிச்சது அப்படின்னா வந்து அது சொறி. அப்ப நீ
அம்மா இங்க
அங்கெல்லாம்
சொறி,
இருங்க.
அரிக்கல.
அம்மா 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 இங்க இருங்க.
உனக்கு வந்து ஏதோ ஒரு நோய் தாக்கிட்டு ஒழுங்கு மரியாதை ஆஸ்பத்திரியில போய் காட்டு. ஆஹ்
உள்ளங்கையில தான் எனக்கு அடிக்கும். எனக்கு உள்ளங்கால் இங்க தான் அடிக்கும்.
அப்ப ஊருக்கு போகணும்னு அர்த்தம் தானே?
ஆஹா அதான் ஊருக்கு ஊருக்கு போயிட்டு வாங்க.
நீ உள்ளங்கால அரிக்கல.
அவ்வளவுதான்ப்பா. அடுப்பு எப்படியோ முக்கி திணறி பத்த வச்சுட்டோம். சட்டியையும் போட்டாச்சு. அதாவது வந்து இன்னொரு வந்து முக்கியமான விஷயம் வந்து உங்கள்ட்ட இருந்து மறைச்சுக்கிட்டே வரேன். என்ன அப்படின்னா, கடந்த ஒரு வார காலமா வந்து நான் நான் வந்து அதை சொல்லலாமா என்னாலும் தெரியல, இருந்தாலும் சொல்லாமலும் இருக்க முடியல. நம்ம வீட்டுக்கு வந்து ஏற்கனவே வந்து புது புது வரவுன்னு ஒண்ணு சொன்னா அது காணா போயிடுச்சா, மறுபடியும் ஒரு வரவு வந்துருச்சு. அது காணா போனது காணா போனதுதான். நாங்களும் கேமராவெல்லாம் செக் பண்ணோம். ஆஹ் காலையிலேயே வந்து ரோட்டை கிராஸ் பண்ணி ஒரு சைக்கிள் தாத்தா பின்னாடி ஓடுனுச்சு. நாங்களும் தேடாத நாள்ல ஒரு வாரமா அதை தேடி கீடி அலைஞ்சு எந்த தெருவுல யாரு வளர்க்குறாங்க என்னன்னு தெரியல. அது காணா போய் எங்கேயாவது நல்ல மாதிரியா இருந்தா அதுவே சந்தோஷம்தான். இப்ப வந்து என் புள்ள குட்டிங்களுக்கு அழுது, குட்டிமா அழுது அதுக்கு ஜுரமே வந்துருச்சு, அந்த நாய் காணா போயிடுச்சுன்னு. இப்ப வந்து இந்த ஒரு புது நரிக்குட்டி மாதிரி ஒண்ணு வந்திருக்கு. இது பேர் வந்து என்னன்னா, நாங்க பேர்லாம் வச்சுட்டோம். ஒரு வாரம் ஆகுது வந்து நான் உங்கள்ட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்ல. இது பேர் வந்து மௌலி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பேரு. மௌலினா ஒடியாரு மூணு கூப்பிட்டோம்னா பாக்கும். மௌலி குட்டி இங்கே பாருங்க, பாக்குது பாருங்க, பாக்குது பாருங்க. இது பார்த்தா எனக்கு ஆனா நாய் மாதிரிலாம் தெரியல, நான் தொடல. ஏன் இப்படி எல்லாம் காட்டக்கூடாது, மறைங்க.
சரி.
ஜட்டி போட்டு விடுறியா அதுக்கு? இது இது வந்து மௌலிங்கிற பேரு நாங்க அதுக்கு வச்சிருக்கோம். வந்த உடனே நாங்க செலக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த நாய்க்கு வச்ச பேரு அது இல்ல, இதுக்கு பேரே வச்சிரும் அப்படின்ட்டு.
இல்ல, அது பேரு என்னமோ வச்சுங்கம்மா.
பாண்டி
பாண்டி.
பாண்டியா?
பக்கா பார்ட்டி.
சாண்டி பாண்டி.
ம்ஹும்.
அதான் அதனால வந்து எங்க என்னங்க இந்த அடுப்பு இப்படி பண்ணுது. ஏங்க நீங்க கலவை நீங்க வாங்க, நீங்க தான், நீங்க தொட்டாதான்.
அண்ணன் கைப்பட்டாதான். அன்னைக்கு யாரோ சொன்னாங்க ஒரு அடுப்பு பத்த வைக்க தருதுன்னு.
ஐயோ ஆண்டவரே, வா வாங்க வாங்க.
எதுக்கு இப்ப எங்க அண்ணனை கூப்பிட்டீங்க?
இல்ல நெருப்பு கிடக்கு, அண்ணன் ஊதுவாங்க, என்னால ஊத முடியல. ஊது ஊதுறதுக்கு தான் கூப்பிடுறேன்.
அப்பனா உடம்புல ஸ்ட்ரென்த் இல்ல.
ஸ்ட்ரென்த் இல்லதான்ப்பா உங்கள்ட்ட கத்தியே எனக்கு ஸ்ட்ரென்த் இல்லப்பா. மௌலிய பவுலி ஆயிடுவ ஓடிட்டுட்டக. இல்ல மேல தொங்கு வவா குட்டி மாதிரி, அப்பதான் உனக்கு தெரியும். கீழே உக்காந்தீங்கன்னா உனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
நான் இங்க உட்காந்துக்கிறேன்.
எங்கேயாவது உக்காருங்க.
எல்லா பொருளும் இங்க எடுத்துட்டு வந்துட்டுனா
எடுத்துட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
என்னது ஒரு தலை போகுது?
தலை புகையுதா?
ஆமாம்மா.
ஆமா,
ஒரு குடும்பமா இது?
போக போகுது.
மௌலிய எனக்கு இதை பார்க்க வந்து பெருச்சாளி மாதிரியே இருக்கு.
அத பார்த்தா நரிக்குட்டி மாதிரி இருக்கு.
நைட் நேரத்துல நரி குட்டி, இன்னொரு நேரத்துல நைட்ல ஓடும்போது பெருச்சாளி மாதிரியே இருக்கு.
நீ
நான் என்னைக்கு கட்டக்கடி எடுத்து இருக்க போறேன்னு தெரியல.
உண்மையா இப்படி படுத்து கிடந்தா அப்படிதான் இருக்கும்.
ஆஹ் பெருச்சாளி மாதிரிதான் இருக்கு. அவ்வளவுதான்ப்பா, சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊத்திப்போம். ம்
உண்மையே கொட்டாஞ்சாமி, உண்மையே கொட்டாஞ்சாங்க.
உண்மையா கொட்டாஞ்சு நானே செய்வேன், நானே செய்வேன்.
எழுப்ப
பட்டை சேலை போட்டு ஒரு கொட்டாஞ்சு நல்லா அகலமான கொட்டாஞ்சா எடுத்துக்கிட்டு,
ஏற்கனவே என்னமோ ஒண்ணு பேப்பர்ல செஞ்சீங்களே, அதுலயே மயங்கிட்டுண்டா.
இல்ல நான் சொல்றது கேளு, பட்டை சேலை போட்டு கொட்டாஞ்சு நல்லா தேய்க்கணும்.
நான் அன்னைக்கு பண்ணேன், அழகா வந்திருந்தது.
தேய்ச்சிட்டு அப்படியே அதெல்லாம் வச்சிடணும்.
எப்படி கருப்பு கலரா மாறுது?
சுடணும், சுட்டு சுட்டு தேய்க்கணும்.
சுட்டா சாம்பிராணி போடதானே உதவும். அண்ணா கொட்டாஞ்ச சுடுறது நம்ம எதுக்கு சாம்பிராணி போடுறதுன்னா?
சுடணும்
சாமாரி போட
சுடணும் சுடணும் சுடணும்.
தெரிஞ்சா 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 பேசணும்.
ஏன் சுட்டு தானங்க, சுட்டா தானங்க அந்த கலர் வரும்.
சுட்டா சாம்பிராணி போட்டு வீட்டுல வைக்கலாம்.
வார்னிஷ் அடிப்பாங்களோ? இல்ல வார்னிஷ் அடிச்சா சமைக்க முடியாதே, இது என்னன்னு தெரியல.
பாலிஷ் பண்ணுவாங்க.
இல்ல, எண்ணெய் எண்ணெய ஊத்தி அப்படியே லைட்டா காய வைக்கலாம்.
இதுக்குன்னு ஏதாவது பாலிஷ் இருக்கும் போல.
என்ன ஊத்தி இது பண்ணுவாங்க.
பாலிஷ் பாலிஷ் பண்ண
காய வச்சுவாங்க தானே?
ஐயோ அந்த அங்கதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு குட்டிமா, காய வைப்பாங்களாம்.
ரெண்டு ஆட்டி விட்டுறாருன்னா ஆட்டி விட்டுறாரு.
கொட்டாஞ்ச சுடுவாங்க நீங்க பாருங்க, இதுலயே
உம்
காயதான் வைப்பாங்க.
தெரிஞ்சுட்டு. கொட்டாஞ்ச சுட்டா என்ன ஆகும்? சாம்பிராணி போடுவோம்.
சரி வாயை மூடுங்க, வாயை மூடுங்க. ஏதாவது ஒண்ணு ரெண்டு தப்பா வந்துட்டுனா உடனே அதை புடிச்சுக்கிறது. ம் அவ்வளவுதான். இப்ப என்ன போடணும்?
சொல்லி குடுக்கறன்னுட்டு
சோ அது அதான் உன்கிட்ட கேக்குறேன். நம்
வெந்தயமா
அதுதான் எதுவுமே தெரியாது.
வெந்தயம் போடு ஃபர்ஸ்ட். இந்தா கையில எடுத்து குடுக்குறேன்.
மிளகா தூள் வேணா போட வர, மீதெல்லாம் போடுங்க, நான் பாத்துட்டு இருக்கேன்.
நீ இல்ல வெந்தயம் போடு, வெந்தயம் போடு. வெந்தயத்தை எதுக்கு அடி போடு.
எவ்வளவு நீ போடுறது? எவ்வளவு போட்டா
அவ்வளவு இல்ல, கொஞ்சமா குறைச்சுக்கடா, இல்ல வெந்தய குழம்பு ஆயிடும். காட்டுங்க.
எவ்வளவு?
ஆஹ் போடுங்க. ஆஹ்
நான் வைக்கிறதால தான் இன்னைக்கு குழம்பு மணக்கும்.
விளக்குங்க.
அது வேற இருக்கா?
என்னது என்ன?
ஒரு வாய் குழம்புக்கு நான் இந்த ஊது ஊதுறதுக்கு லைட் அடி வயலால என் வீட்டுக்கு போறேன். என்ன விடுங்க தெய்வங்களா.
லூசே ஊது ஊதுன்னு எரியுது பாரு.
இல்ல, வீட்டுக்கு போறேன்னு நான் என்ன நடக்குது?
ஆஹ்
ஐயோ
ஆமாங்க, நீ வீட்டுக்கு வரனாலதான் எரியுது.
சரி
வீட்டுக்கு போறேன்.
திருப்பி சமைக்கிற வரைக்கும் வீட்டுக்கு போ.
போறேன்.
ஏய் வெந்தயம் காஞ்சிட்டு சோம்பு போடு, சோம்பு போடு. ம் அவ்வளவுதான்.
ம் வெங்காயம்
அடுத்தது வெங்காயத்தை மட்டும், பூண்டு நானே கொட்டுறேன், நீ கொட்டுறதுக்குள்ள.
போடுங்க, நீ நான் வதக்குறேன்.
அவ்வளவுதான். இப்ப வந்து வெங்காயத்தை மட்டும் போடணும்.
திணிக்காதீங்க, நீ ஃப்ரீயா விட்டா தானே எரியும்.
அது எங்க எரியுதே? ஒரு எப்படி இப்ப ராக்கெட் மாதிரி எரியுது, அப்புறம் பார்த்தா புசான மாதிரி அமைஞ்சிருது. போதும், அவ்வளவுதான். வெங்காயம் வதக்குனது போதும். இதுல வந்து ரெண்டு தக்காளியை போட்டு மிளகாத்தூள், புளி, ரெண்டு தக்காளியை போட்டு அரைச்சு வச்சிருக்கேன். அப்படியே ஊத்திட வேண்டியதான்.
அரைச்சு வச்சிருக்கியா?
கரைச்சு வச்சிருக்கேன். ஐயோ ரொம்ப தங்கு ஸ்லிப் ஆகுதே.
கொஞ்சம் போடுங்க போதும்.
சக்தி கம்மியா இருக்கு.
போதும். உங்களுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு வேணுமா?
பசங்க இருக்கு, நீ பார்த்து போடுங்க.
அப்படி சொல்லி விட்டு அண்ணி வச்ச குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லுவ.
நீங்க பசங்க இருக்குல்ல, எனக்கா முக்கியம், பசங்களுக்கு போடுங்க.
உம் சரி, அதான்ப்பா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்ல, ஒரு கொஞ்சமா நிறைய போடுறேனா?
ஏமாடி.
இல்ல கொஞ்ச நேரம் கொஞ்சம் நேரம் அள்ளிடுறேன்.
அண்ணி ஒரு இது போதும், கொஞ்சோண்டு அள்ளுங்க.
ஏன்னா மிளகு போட்டா நல்லாதான் இருக்கும். என்ன மூக்கு நாக்கெல்லாம் ஒரு அட் டைம்ல ஊத்தும் மிளகு.
அம்மா
அதுக்கு உம் சளி எடுக்கும்.
சளி எடுக்கும்
டீ வேணுமா?
டீலாம் வேணாம்டா சாமி.
மோர் வேணுமா?
எனக்கு.
காஃபி இருந்தா அத்தைக்கு எது இல்ல சாப்பிடும், சாப்பிட்டுட்டு இது பண்ணிக்கும். அவ்வளவுதான். மிளகு, அதுக்கப்புறம் வந்து பெருஞ்சீரகம். இதை வந்து அப்படியே நல்லா அப்படி நுணுக்குவாங்கல்ல, தண்ணி ஊத்தி பேஸ்டாலாம் அரைக்க கூடாது, அப்படி நுணுக்குற மாதிரி. இது என்ன காத்தடிக்குது. இதோட வந்து நம்ம உரிச்சு வச்சிருக்க பூண்டு. பூண்டை வந்து உரிச்சுதான் போடணும்னு இல்ல, தோலோட போட்டாலும் நல்லாதான் இருக்கும். அதாவது பூண்டை உரிச்சு போட்டா ஒரு டேஸ்ட், உரிக்காம போட்டா ஒரு டேஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது போல உரிக்காமையும் போடலாம், நல்லா இருக்கும். அதை வச்சு இப்படியே நங்கு நங்குன்னு வேண்டியதான்.
அண்ணி நான் வெறும் கையால எடுத்து தரேன்.
ம் ரொம்ப சாதனை தான். கொதிக்குதான் பாரு,
இப்பதான் வர லைட்டா வருது.
அவ்வளவுதான். உன்னோட மைண்ட் ஆ உக்காந்துருக்கோம், இன்னும் கொதிக்குது.
என்னதான் பண்றீங்க? என்னதான் பண்றீங்க?
காத்துல அடுப்பு அலையிறதுல சட்டியில தணல் உரைக்க மாட்டேங்குது. சுகுணாவோட மைண்ட் வாய்ஸ நான் வந்து ஒரு பாட்டா பாடட்டுமா? இல்ல நான் நான் ஒரு பாட்டா பாடுறேன்.
என்ன இருக்கு?
ஒரு வேளை சோற்றுக்காக மனம் வாடுதே.
பாட்டு கூட பாட தெரியல.
அப்புறம் என்ன என்ன பாட்டு? ஏதோ ஒண்ணு ஒரு வேளை சோத்துக்குன்னு வருமா இல்லையா? என்ன என்ன சொல்லு ஒரு.
தெரியலடா, மயக்கமா இருக்கு, பசி மயக்கம்.
ஆனா வந்து சுகுணா வந்து உண்மையா வந்து அது இருக்குன்னு நான் பெருமையா சொல்லல. எத்தனை மணி ஆனாலும் அண்ணி கையால ஒரு உருண்டை சோறு வாங்கி தின்னுட்டுதான் நான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு வைராக்கியமா பப்பர மாதிரி உட்காந்துருக்க பத்தியா? அதுதான் அதுதான் சுகுணா உன்கிட்ட எனக்கு பிடிச்சது உண்மையா. இதுக்குன்னே வந்து நீங்க எல்லாரும் சுகுணாவுக்காக ஒரு கிளாப்பிங்ஸ போடுங்க. ஆஹ் நல்லா நாங்க வந்து இந்த சட்டியிலே நாங்க வந்து குழம்பையும் கொடுத்து விட்டுறோம் பாப்பா. நீங்க இங்க சாப்பிட்டுட்டு அறக்க பறக்க தின்னுட்டு ஏன் ஓடணும்? ஒரு கிண்ணத்துலயோ இல்ல ஒரு குண்டாலயோ இல்ல எத்தனை மணியா இருந்தா என்ன, இன்னைக்கு வைக்கிற குழம்பு மறுநாள் வரைக்கும் உனக்கு நான் குடுக்கறேனா இல்லையா?
இப்ப பன்னெண்டு மணிக்காடா?
பன்னெண்டு மணி விடிஞ்சிரும்.
இப்ப இந்த நம்ம கூட்டத்துக்கு இது பத்து மணி பஸ் பாருங்க, எனக்கு கூக்குறது அப்புறமா பாக்கலாம்.
இல்ல இல்ல இன்னைக்கு நைட்டே முடிஞ்சிருது. இந்த அளவுக்குலாம் நான் குழம்பே வச்சது கிடையாது. இங்க கிடக்கு குழம்பு, எங்களுக்கு நைட்டே முடிஞ்சிரும். இல்ல இது கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிருக்கிற வேலை. அதை பாருங்க எப்படி காத்தடிக்குதுன்னு. அவ்வளவு காத்தடிச்சா எப்படி வேலை முடியும்? சரி நாங்க வந்து நண்டு வந்து போட்டுடுறோம்.
இதாயிட்டானி சுண்டிட்டானி.
அது குழம்பு கரெக்டா இது இதுவும் கொதிச்சு வருது.
இதுல போடுங்க, நீ கையால எடுத்து போடுங்க, நீ அந்த தண்ணி எல்லாம் வரும்.
கை கழுவு தண்ணி வச்சுறியா?
அது தொடச்சுக்கலாம் கையில.
இப்படி அடிக்குது, எப்படி அடிக்குது பாருங்க காத்து.
நம்ம மூஞ்சில அடிக்கல, நல்ல வேலை.
அதுக்காக நானும் பண்றேன், அந்த எடுத்துட்டான்.
ஆஹ் அவ்வளவுதான் நண்டை. அம்மா குழம்பு, ஐயோ கடவுளே,
குழம்பு சட்டி இதுக்கு
மனசுலயே வேண்டுவா போல இருக்குமா. சிச்சே.
போட சொன்னா டீசெண்டா போடணும்.
உம் இல்ல அந்த தண்ணி எடு, பின்னாடி தண்ணி இருக்கு பாரு, எடு.
சட்டியை உள்ள விடுது.
நான் சொம்புல சொம்புல இருக்கு பாரு, கொஞ்சம் திரும்புங்க நல்லா.
திரும்ப முடியல, உடம்பு இல்ல, உடம்பு குறைக்க டிப்ஸ் சொல்லுங்க.
உம்
உங்ககிட்ட எல்லாரும் கேட்பாங்க.
நானே ஏறி போயிருக்கேன். அறுபத்தி ஒண்ணு கிட்ட வந்தம்மா. அதை இதையும் காட்டி மயக்கி டெய்லி வந்து சோறு திங்கும், கூட்டு குடும்பமா உட்காந்து திங்கும் வாங்கன்னு சொல்லி சொல்லியே ரெண்டு கிலோ அசால்ட்டா ஏறி போய் உட்காந்துருக்கான். என்னத்த சொல்ல.
காரணம் நாள்ல
அவ்வளவுதான். இது வந்து இப்படி கொதிக்கும் போதே நம்ம வந்து மிளகு சீரகம் அரைச்சு, மிளகும் பெருஞ்சீரகம் பூண்டு வச்சிருக்கோம்ல, அதை போட்டுரும். இப்ப பாருங்க, அம்மாடியே உங்க வீட்டுல நண்டு குழம்பா அப்படின்னு கேட்பான்.
மூடி மூடி தெரிச்சுது நீ நெருப்பு
இழுத்து இப்படி என்கிட்ட வச்சிரு.
தானா நெருப்பு சர சரன்னு எரியுது.
ஆஹ்
மூடுங்க நீ.
இருங்க இருங்க. குழம்பு சட்டி அடியில எங்க வீட்டுல இந்த மாதிரி வச்சதே கிடையாது.
சட்டி அடியில
கூட்டாஞ்சோறுன்னு நினைக்கிறேன் இது.
உங்களுக்கு அப்படிதான்டா இருக்கும்.
எங்களுக்கு வந்து இது கூட்டாஞ்சோறு தான் உண்மையா. இந்த அளவுக்கு நாங்க குழம்பே வச்சது கிடையாது. ரசம் கூட நாங்க இந்த அளவுக்கு வச்சது கிடையாது. ரசமுமே மிதக்க மிதக்க இப்படிதான் அந்த சட்டி ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் கொதிச்சு நாங்க வந்து சோறு திங்கும் போது காட்டுறோம். இது வந்து இப்போதைக்கு நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல உட்காந்தாதான் இந்த அடுப்பு கொழுந்து விட்டு எரியுது. ஓலையை வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்களாம் சட்டியோட தான். கொஞ்சோண்டு தானே, ஏன் பாத்திரத்தை நைட் நேரத்துல அதிகரிச்சுக்கிட்டு. நான் எங்க உட்கார்றது? அப்படியே திரும்புனீங்கன்னா நான் இங்க உட்காந்துப்பேன்.
இங்க வாங்க. குழம்பு அங்க இருக்குல்ல, இப்படி உட்காந்துங்க அவங்க எல்லாம். நீங்களும் அண்ணனும் இங்க உட்காந்துங்க.
நாங்க இங்கே உட்காரோம், நீங்க சட்டியை எங்களுக்கு ஊத்திடுங்க.
அப்படி போய் நாங்க எம்மா சாப்பிடுறது
ஆ
ம்.
கடமே இல்ல. நான் உள்ளார போறேன்.
ஆ எங்க எங்க போறீங்க? உள்ள போறீங்களா? கா உட்காருங்க, காத்தடிக்குது. கரண்ட் பில்ல குறைங்க. கரண்ட் பில்லு. ம் பேச தரணுமா?
காரம் தான் குறையுது.
காரமா இருக்கு.
அம்மா கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா.
ஆஹ் நல்லா இருக்கும். காரமா இருந்தாலும் வந்து டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லணும்.
டேஸ்டா
நீ அப்படிலாம் நீ பொய் சொல்ற மாதிரி இருக்கும். நீ நல்லா உண்மையா சாப்பிட்டு பார்த்துட்டு.
தூக்க கலக்கத்துல சோறு போட்டா அப்படியே சொல்லுவோம்.
மணிகண்டன் வந்து வெளில எல்லாம் வரமாட்டான், வெக்கப்படுறான். அதனால வந்து அவர் உள்ள உட்காந்து சாப்பிடுறாரு. போதும் பாப்பா, ஏன் நண்டு போட்ட?
சாப்பிடுங்க.
காவியா வந்து ஆண்டவே சாப்பாடு.
ம்.
ஆஹ் ஐயோ என் மனம் மகிழுதே, என் பொண்ணுக்கு நல்லா இருக்கான். தம்பி வாயில இருந்து மட்டும் வரவே வராது. நான் சொல்றேன்.
பசங்கிட்டாங்க.
சூப்பரா அந்த பெப்பர் போட்டோம்ல, அது மட்டுமே அதோட ஃபிளேவர் தனியா தெரியுது இல்ல பாப்பா. மிளகு இந்த பெருஞ்சீரகம் தான் இதுக்கு டேஸ்டே. கண்டிப்பா வந்து நாட்டு நண்டு கிடைச்சதுன்னா இதே போல வச்சு ட்ரை பண்ணுங்க. இந்த தேங்காய் பெருஞ்சீரகம் அதெல்லாம் அரைச்சுதான் ஊத்தக்கூடாது. இதே போல சும்மா சிம்பிளா வச்சு சாப்பிட்டாலே குழம்பு அடி தூளா நல்ல ஒரு மணமா ருசியா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பரான ஒரு விளாக்ல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.